Hello viewers, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இந்தியாவோட டாப் 7 மிகப்பெரிய பிரம்மாண்டமான பிரபலமான கோயில்களை பத்தி தாங்க பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸ்ரீ ரங்கநாதர் கோயில் முதல் பத்மநாப சுவாமி கோவில் வரை இந்தியாவின் 7 மிகப்பெரிய பிரம்மாண்டமான கோயில்களை பத்தி தாங்க நம்ம தெரிஞ்சு கொள்ள போறோம். பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்திற்கு பெயர் பெற்ற இந்திய பல அற்புதமான கட்டிடக்கலை அழகு கொண்ட கோயில்களின் தாயமாகும். புனித தலங்கள், ஆன்மீக மையங்கள் மட்டுமின்றி இந்திய வரலாறு மற்றும் பக்தியின் அடையாளமும் சொல்றாங்க. இந்தியாவில் உள்ள டாப் 7 பிரம்மாண்டமான மற்றும் பிரபலமான கோயில்களை பற்றி, அவற்றின் சிறப்பையும் பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். முதலாவதாக ஸ்ரீ ரங்கநாதர் கோவில். தமிழ்நாட்டுல திருச்சிக்கு அருகில உள்ள ஸ்ரீ ரங்கநாதத்துல அமைஞ்சிருக்கிறதாங்க இந்த ஸ்ரீ ரங்கநாதர் கோவில். பழமையான மற்றும் பிரம்மாண்டமான கோயில்கள்ல ஒரு முதல் கோவில்னே சொல்லலாம். இது சுமார் 156 ஏக்கர் பரப்பளவுல அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல ஸ்ரீ ரங்கநாதர் எழுந்திருந்துள்ளார். 21 கோபுரங்கள், அற்புதமான சிற்பங்கள், விசாலமான பிரகாசத்துடன் இது ஒரு கட்டிடக்கலையோட அதிசயம்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலுக்குள்ள 1000 கால் மண்டபமும் அமைஞ்சிருக்கு. சிறந்த கலைத்திறனுக்கு இந்த கோவில் ஒரு பிரசித்தி பெற்றதுன்னே சொல்லலாம். இந்த கோவிலுக்கு அருகில் உள்ள முக்கிய நகரம் திருச்சிராப்பள்ளி. சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கு. திருச்சிக்கு ரயில் நிலையம், விமான நிலையம் உள்ளன. அங்கிருந்து டாக்ஸி அல்லது உள்ளூர் போக்குவரத்து மூலம் கோயிலை அடையலாம். இரண்டாவதாக அக்ஷர்தாம் கோவில். டெல்லியில உள்ள அக்ஷர்தாம் கோவில் இந்தியாவின் பூர்வீக கலை கலாச்சார பாரம்பரியத்தின் சின்னமாக விளங்குகின்றது. 100 ஏக்கருக்கு மேல பரப்பளவில் அமைஞ்சிருக்கிற இந்த கோவில் வளாகத்தின் முக்கியமாக இளஞ்சிவப்பு மணற்கல், வெள்ளை பளிக்கும் கல்லால் கட்டப்பட்ட சுவாமி நாராயணன் அக்ஷர்தாம் மந்தர். இந்த கோவிலில் விசாலமான தாமரை தோட்டங்கள், இந்திய கலாச்சார கண்காட்சி, யக்ஞா மண்டபம் ஆகியவையும் உள்ளன. அக்ஷர்தாம் கோவில் சாலை மெட்ரோ மூலம் நன்கு இணைக்கப்பட்டுள்ளது. புது டெல்லி ரயில் நிலையத்தில இருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவுல உள்ளது. டாக்ஸி அல்லது ஆட்டோ மூலம் எளிதில் அடையலாம். மூன்றாவதாக துவாரகாதீஸ் கோவில். குஜராத்தில் உள்ள துவாரகா நகரில் அமைந்துள்ள துவாரகாதீஸ் கோவில் ஸ்ரீ கிருஷ்ணர் எழுந்தருளியுள்ளார். சார்தாம் யாத்திரை தலங்களில் ஒன்றான இது இந்தியாவின் மிக புனிதமான கோயில்களில் ஒன்றாகும். 5 அடுக்குகளை கொண்ட இந்த கோவில் 72 தூண்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரதான கோபுரம் 43 மீட்டர் உயரத்தில் உள்ளது. இந்த கோவில் அற்புதமான சிற்பங்களால அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் அழகிய கடற்கரை பகுதியில அமைஞ்சிருக்கனால இது மிகவும் கவர்ச்சிகரமான காட்சியை அளிக்குதுன்னு சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு அருகிலுள்ள ரயில் நிலையங்கள் துவாரகா ரயில் நிலையம், டாக்ஸி அல்லது பேருந்து மூலம் கோயிலை அடையலாம்.
நாலாவதாக எல்லாருக்குமே பிடிச்ச பிரம்மாண்டமான கோயில்னாலே இந்த கோவில் இல்லாம இருக்கவே இருக்காது. அப்படி என்ன கோவில்னு பாத்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோவில் தாங்க. மதுரைக்கு அழகே மீனாட்சி தாங்க. ஸ்ரீ மீனாட்சி அம்மன் கோவில் தென் இந்தியாவின் மிகவும் பிரபலமான யாத்திரை தலங்கள்ல ஒன்றாகும். பார்வதி அவதாரமான மீனாட்சி தேவி, சிவனின் அவதாரமான சுந்தரேஸ்வரர் இந்த கோவில்ல எழுந்தருளி உள்ளனர். இதற்கு 14 கோபுரங்கள் உள்ளன. அவற்றில் மிக முக்கியமானது 52 மீட்டர் உயரத்தில் உள்ளது. விரிவான சிற்பங்கள், பெரிய மண்டபங்கள் கோயிலின் வரலாற்றுக்கு முக்கியத்துவம். இதனை அவசியம் பார்க்க வேண்டிய ஆன்மீக கட்டிடக்கலை தலமாக மாற்றுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் அழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வு வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோயிலுக்கு அருகில் மதுரைக்கு சொந்தமான விமான நிலையம், ரயில் நிலையம் உள்ளன. விமான நிலையம் அல்லது ரயில் நிலையத்தில் இருந்து டாக்ஸி அல்லது உள்ளூர் போக்குவரத்து மூலம் கோயிலை அடையலாம். ஐந்தாவதாக சோமநாதர் கோவில். குஜராத்தில் உள்ள வேரவால் அருகே பிரபாஸ் பட்டினத்தில் அமைந்துள்ள சோமநாதர் கோயிலில் சிவபெருமாள் எழுந்தருளி உள்ளார். இது ஒரு பழமையான கோவில். இது இந்தியாவின் 12 புனித ஜோதிடர் லிங்கங்களில் ஒன்றாகும். கோயிலின் தற்போதைய கட்டிடம் சாளுக்கிய பணியில் உள்ளது. அரபிக்கடலை நோக்கி இந்த கோவில் அமைந்துள்ளது. இதன் வாழ்நாளில் பல முறை புனரமைக்கப்பட்டுள்ளது. இதில் அற்புதமான உயரத்தில் விரிவான சிற்பங்கள் உள்ளன. பல படையெடுப்புகளால சூறையாடப்பட்டும் அழிக்கப்பட்டதால இந்த கோவில் வரலாற்றுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு அருகில் உள்ள ரயில் நிலையம் வேரவால் கோயிலில் இருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கு. அருகில் உள்ள விமான நிலையம் டையூவில் உள்ளது. சுமார் 90 கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கு. அங்கிருந்து டாக்ஸி அல்லது பேருந்து மூலம் கோயிலை அடையலாம். ஆறாவதாக காசி விஸ்வநாதர் கோவில். இந்த கோவிலை பத்தி தெரியாம யாருமே இருக்க மாட்டாங்கங்க. ஏன்னா மிகவும் புனிதமான தலங்கள்ல காசியும் ஒன்று. இந்துக்களுக்கு காசி விஸ்வநாதர் கோவில் மிகவும் புனிதமானது. பரமசிவன் இந்த கோவில்ல எழுந்தருளி உள்ளார். இந்த கோவில் கங்கை நதிக்கரையில அமைஞ்சிருக்கு. தங்க கலசம், கோபுரம் அற்புதமான இந்த கோவில்ல ஒரு விஷயம்னு சொல்லலாம். கோவில் கட்டிடம் குறுகிய தெருகளுக்கு மத்தியில் உள்ளது. புனித கங்கை நதிக்கு அருகில் உள்ள ஆன்மீக மையமான இந்த கோவிலை அவசியம் நாம் பார்க்க வேண்டும். இந்த கோயிலுக்கு அருகில் உள்ள ரயில் நிலையம் வாரணாசி சந்திப்பு, அருகில் உள்ள விமான நிலையம் லால் பகதூர் சாஸ்திரி சர்வதேச விமான நிலையம். 2 இடங்களில் இருந்து கோயில் சிறிது தொலைவில் அமைஞ்சிருக்கு. டாக்ஸி அல்லது ஆட்டோ மூலம் கோயிலை அடையலாம். கடைசியா என்ன கோவில்னு பாத்தீங்கன்னா பத்மநாப சுவாமி கோவில். கேரளாவில் உள்ள திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ள பத்மநாப சுவாமி கோவில் ஸ்ரீ மகாவிஷ்ணு எழுந்தருளி உள்ளார். இந்த பழமையான கோவில் உலகின் மிகவும் பணக்காசுள்ள கோவில்களில் ஒன்றாகும். அதன் செல்வத்திற்கு மட்டுமல்ல, அதன் மறைக்கப்பட்ட செல்வத்திற்கும் பிரபலமானது. 100 அடி உயரமான கோபுரம், பிரம்மாண்டமான கருவறை, அற்புதமான ஓவியங்கள், சிற்பங்கள் இந்த கோவிலை அலங்கரிக்கப்பட்டுள்ளது.
இந்த கோவில் கேரள கட்டிடக்கலை பாணி திருவிதாங்கூர் அரச குடும்பத்துடனான தொடர்பை கொண்டுள்ளது. இந்த கோவில் அமைந்துள்ள திருவனந்தபுரத்திற்கு சொந்தமான சர்வதேச விமான நிலையம் உள்ளது. நகரத்திற்கு ரயில் பாதைகளும் உள்ளன. கோயில் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. டாக்ஸிகள் அல்லது ஆட்டோக்கள் மூலம் இந்த கோவிலை எளிதில் அடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.